ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு பிளானே இல்லாமல் தான் போகுது வேலையே. வாழ்க்கையில் வேலையே அப்படி தான் போகுது. வாழ்க்கை என்னத்தை போய் பிளான் பண்ணுறது? துணி துவைச்சி காய வைக்கணும். எடுத்து வச்சாச்சு. மிஷினில் துவைச்சிருக்கு, நான் துவைக்கல. துவைச்சிருக்குதுங்களா? மிஷினில் துவைச்சி காய வச்சுருக்குது. இப்போது கோழி இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூண்டு எடுத்து இந்த பக்கம் வச்சாச்சு. கோழி முட்டை போயிட்டுருக்குது. ஆனால் காக்கா வந்து எப்போ முட்டை விடுவேன் நான் எடுத்துகிட்டு போகலாம், எப்போ முட்டை விடுவேன் எடுத்துகிட்டு போகலாங்குது. இதற்காகவே நான் துணியை காய போடலாமா, இங்கே பட்டி சுத்தம் பண்ணலாமா அப்படின்ட்டு இருக்குது. போகவே போகாது அப்படின்னு நினச்சி வீடியோவுக்கு ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, அன்லைக் பண்ணுறவங்க, அன்லைக் பண்ணாலும் பார்த்துட்டு தான் அன்லைக் பண்ணுறீங்க, அது போதும், ரொம்ப சந்தோஷம். ஏன் அன்லைக் பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து அன்லைக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது வர்றதெல்லாமே அந்த மாட்டு வீடியோக்கு மட்டும்தான் வருது. யாரா சாமி நீங்களா, எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கல அதை கமெண்ட் பண்ணிடுங்க, சரியா? பிடிக்கலன்னு ஆகி போச்சு, அது பிடிக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறது எவ்வளோ சந்தோஷம்னா, நீங்களாம் என் கூட பேசுகிற மாதிரி நிஜமாலுமே வாய்ஸ் மட்டும்தான், உங்களோட வாய்ஸ் எல்லாம் எனக்கு தெரியலையே தவிர நான் என் வாய்ஸ் வச்சு நான் படிச்சுக்கிறதுனால அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ முதல்ல என்ன பண்ணலான்னா பட்டி முதல்ல கூட்டலாம். அதுக்கு கேமரா செட் பண்ணணும். அதனால் கேமரா செட் பண்ணிவிட்டு முதல்ல பட்டி கூட்டுற வழியை பார்க்கலாம். அப்புறமா துணி போய் காய போட்டுக்கலாம். பாப்பாங்களுக்கெல்லாம் இன்னும் ஆஃப் டே தான். ஆஃப் டேனா இன்னும் நாலு நாளைக்கு ஆஃப் டேவாமா. அதனால் பப்ளிக் எக்ஸாம் சென்டருங்க அங்கே. ஏன் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கு? ஆ இப்போ கிளாரிட்டி வந்துடுச்சு. அதனால் எப்படின்னா இப்போ பட்டி சுத்தம் பண்ண போகிறோம். அதான் இப்போ டாஸ்க்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டோம்னா கோழி வந்து முட்டை விட்டுரும், அப்புறமா எடுத்துகிட்டு போய்க்கலாம். தம்பி நெசமாக சொல்லு.
கமெண்ட்டில் பாலசுப்ரமணிய அண்ணா நீங்கள் கேட்டிருந்தீங்க, எப்படிம்மா உங்கள் ஊரில் தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லாமல் எப்படி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த காடு வாங்கி, அதாவது சொல்லும் போதே சொல்கிறேன், இது தோட்டம் கிடையாது, காடு. இந்த காடு வாங்கி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேங்க. என்னோடய நங்கையாக வந்து, அதாவது எங்கள் வீட்டுக்காரருக்கு அக்கா, அவங்க பிறந்து கொஞ்சம் ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் வாங்கினதுங்களாம்மா. நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து, நாங்கள் இப்போ இருக்கிற இடத்துக்கு வந்து பதிமூணு வருஷத்துக்கு பக்கமாக ஆகுது. போர் வந்து அதுக்கு முன்னாடியே போட்டாச்சு. ஃப்ரீ சர்வீஸ்க்கு எழுதி வச்சுருந்து அது இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அது வரைக்கும் நாங்கள் காசு கட்டி தான் தண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். தென்னம்புள்ளையும் சேர்ந்து வச்சுருந்தோம், ஒரு முப்பது புள்ள வச்சுருந்தோம். அது வந்து வேடையில் வீணாக போச்சு. லாரியில் தண்ணி வாங்கி ஊற்றி காப்பாற்றலாம், காப்பாற்றி இருந்திருக்கலாமா என்னமோ. ஆனால் அப்போல்லாம் ரொம்ப ஜாஸ்தி விலை அப்படிங்கிறதுனால அதை அப்படியே விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் அதாவது விவசாயம் பரம்பரையாக பண்ணிகிட்டு இருந்தால் தெரியும். பரம்பரையெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இல்லைங்க. இங்கே வந்து டீ கடை தான் வச்சுருக்கோம் நாங்கள். அதனால் பேஸ் வந்து எங்களுக்கு டீ கடை அப்படிங்கிறதுனால இந்த விவசாயத்தை கண்டுக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி இருக்கா, வீட்டுக்கு அளவாக இருந்ததுன்னா போதும், நாலு தென்னம்பிள்ளை இருக்கா அதுக்கு மட்டும் போதும் அப்படின்னு தான் பண்ணி வச்சுருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் ஃப்ரீ சர்வீஸ்க்கு எழுதி வச்சுருந்து அது வர வரைக்கும் பத்து பன்னெண்டு பதிமூணு வருஷமாக அது அந்த லாஸ்ட்லேருந்து தண்ணி இங்கே வராதுங்காட்டிக்கு மூவாயிரத்து ஐநூறுரூவா நாலாயிரரூவா வரைக்கும் பில்லு வரும்னு வச்சுக்கோங்களேன். வேடை காலத்துலலாம் ரொம்ப தண்ணி கீழே போயிடுச்சுன்னா மோட்ரு போட்டு விட்டா ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தான் தண்ணி அந்த டேங்க்கு நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஏறிட்டு இருக்கிறப்போ மூவாயிரரூவா நாலாயிரரூவா கட்டணும் கரண்ட்டு பில் மட்டும். தண்ணி அங்கேருந்து வர்றது மட்டும்தான். அப்போல்லாம் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லை, வாஷிங் மிஷின் இல்லை, அயன் பாக்ஸ் மட்டும்தான் போடும். எனக்கு தெரிஞ்சு டிவி ஓடும். அப்போதைக்கு போர் தண்ணி மட்டும்தான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போதைக்கு நல்ல தண்ணி வந்துருச்சு, அதனால் போர் தண்ணி கண்டுக்கிறதில்ல. இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் போர் போடுறோமா, ரீபோர் போடுறோமா, இல்லை மறுபடியும் வேறு போர் ஓட்டுறோமா, இன்னும் என்ன ஏது எந்த முடிவுமே இல்லைங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடக்கும். அது வரைக்கும் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்க வேண்டியதான். இது வீட்டில் யாருமே நான் அதை செய் இதை செய்யின்னு சொல்லலைங்க. இது என்னோடய விருப்பத்தின் பேரின் காரணமாக மட்டும்தான் இது எல்லாமே நடக்குது. மாடு வச்சுருக்கிறது, கோழி வச்சுருக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே. ஃபஸ்ட்டு ஆடு வச்சுருந்தேன், இப்போ அதெல்லாம் இல்லை. அப்புறம் அவ்வளோதானுங்கண்ணா. நீ கோகுல் தம்பி உங்களுக்கானது. நிஜமாக என்னை மன்னிச்சிடுங்க, மூணெல்லாம் என்னால் பிடிச்சி போக முடியாது. மூணு பேருமே ஒரு மாதிரி இருக்காங்க நிஜமாலுமே. அது ரெண்டு பிடிச்சிட்டு போனாவே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் இந்த டாஸ்க்கை கொஞ்ச நாள் தள்ளி வைத்திருந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சேவூர் செல்வி உங்களுக்கு தான். சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கல, தங்கச்சி நீங்கள், ஓகேவா? நீங்கள் போட்டிருந்த கமெண்ட்டை படிச்சுட்டு எனக்கு அழுகாச்சு வர்றது ஒன்று தான் குறையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பத்து நாளாக உங்களை தான் ஃபாலோ பண்ணுறேன், உ நீ உங்களை தான் என்னை அக்காவை நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷங்க. உங்கள் எல்லாரோட அன்புக்கும் ரொம்ப நன்றிங்க.
அம்மா கை கழுவிட்டு வந்து சொல்லிப்பா.
ஆரம்பிச்சிட்டியா?
காப்பி
நான் பாடினா காப்பிரைட் வராது தாயே. என்னை யாரும் திட்டிடாதீங்க. பாப்பா எப்பவுமே இப்படி வேலை செய்யும்போது மட்டும்தான் சொல்லிக் கொடு சொல்லிக் கொடுன்னு சொல்லுவாள். அதனால தான், வேறு எதுவும் இல்லைங்க. தமிழ் ஒரு அஞ்சே நிமிஷம்தாங்க, அதுக்குள்ளே வேலை முடிஞ்சு. ஒரே ஒரு கொஸ்டின் தான் சொல்லிக் கொடுக்க சொன்னால். சொல்லிக் கொடுத்தோன்னையும் மேடம் மிஞ்சி கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்க பண்ண வேலை தான் இதெல்லாம், ஜூம் பண்ணுறது அதெல்லாம். இன்னும் அங்கே கூட்டவே இல்லை,
இங்கே கூட்டவே இல்லை.
இதெல்லாம் கூட்டணும்.
இதெல்லாம் கூட்டணும்.
இதெல்லாம் எடுத்து இந்த சைடு வரிசையாக வைக்கணும்.
அதெல்லாம் எடுத்து இங்க வைக்கணும்.
கூட்டியே முடிக்கலைங்க, அதுக்குள்ளே சொல் சொல்லக்கூடாதாமா? சரி ஓகே, நான் சொல்லலை. சாப்பிட்றதுக்கு செய்யலை, சாப்பிட்றதுக்கு செய்யணும், மாடுகளெல்லாம் பிடிச்சி கட்டணும். இன்னும் பாதி வேலை இங்கேயே நிற்கிது கட்டு தரையில். இங்கே விட்டு போட்டு போனோன்னா மறுபடியும் அங்கே நின்று போய். அம்மா போதும், ஆமாம் உட்காரு, இங்கேயே கோரு, இங்கேயே கோரு சாமி, எனக்கு வேலை இருக்குது.
உடச்சிட்டு கேவலமா இருக்கு.
துணியாய் போடல, அதுக்குள்ளே அது இருக்குது இது இருக்குது. இப்போ மாடு கட்டணும், சோறாக்கல, பாப்பாங்களுக்கு போகிறக்குள்ள சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். மணி பத்தே முக்கால் ஆகிப்போச்சு. அப்படி நான் புலம்புறேன், அம்மா நான் எக்ஸாமுக்கே படிக்கல, ஏம்மா போம்மா அப்படிங்கிறா. அது கரெக்டு தான், நம்மளுக்கு எப்போ வேணாலும் என்ன எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல கூட்டி வச்சதெல்லாம் வலிச்சு, அப்புறம் என்ன குப்பையெல்லாம் வலிப்போம். முதல்ல இக்கடை அக்கடை எல்லாம் வலிச்சு கொட்டிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு துணி முதல்ல காய போடணும், மாட்டை பிடிச்சி கட்டணும். எதை எங்கே விட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்று விட்டா ஒன்று, ஒன்று விட்டா ஒன்றுன்னு வேலை மேலே வேலை போயிட்டே தான் இருக்குதே தவிர எந்த வேலையும் முடிஞ்ச மாதிரியும் இல்லை, திருப்தியாக இருக்கிற மாதிரியும் இல்லை. அப்புறம் என்ன ஓட்டமாக ஓடுவாங்க பாருங்க, நிழலுக்கு நிற்கிறாங்க, அப்படியே வரிசையாக போகிறது. அத இங்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு மணி பதினொன்று பத்தாயிடுது. சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு தாட்டி விடணும். மத்தியானம் ஸ்கூலுங்கிறதுனால ரொம்ப அசால்ட்டாகி போச்சு. காலையில் தோசை, அவருக்கு உப்புமா, இளவுக்கு வேறு போகணுங்க. ஊஃப், இளவுக்கு ஒன்று போகணும். தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி, அவங்க மாமியார் வேறு பார்க்க போகணும். அவங்க சொல்லியே அவ்வளோ நாள் ஆச்சு. பழனி பாத யாத்திரை போகிறக்கு வலிச்சுட்றப்ப சொன்னாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது, மறந்துட்டேன் நான். இல்லைன்னா எப்படியோ கொத்தி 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 தாட்டி கூட்டிகிட்டு போயிருப்பேன். இப்போ ரெண்டு வேலை இருக்குது, எந்த வேலை எப்போ முடியும்னு தெரில. ரெண்டு பெரிய காரியம் இருக்குது. ஓ அதெல்லாமே டக்கு டக்குன்னு போயிடணும். அது எங்கே வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. சரி பார்ப்போம். மேடம் வெளியே வந்துட்டாங்க, அவங்கள கூப்பிட்டே இருக்கிறாங்க வாங்க வாங்கன்னு. அவங்க எப்படி வருவாங்க? அப்பா இப்படி தான் சாப்பிடுவாருங்க. எனக்கு இப்போவுமே தயிர் வச்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். அப்பா இப்படி தான் சாப்பிடுவார், எனக்கும் பிடிச்சிருக்கு.